முழுமையான விடுதலையும் முழுமையான தயவையும் உண்மையான விடுதலையும் உண்மையான தயவையும் பெறாமல் கடைசி வரைக்கும் வாழ்ந்து இறந்து போனவர்களை நாம் பார்க்கிறோம், நாம் செய்தியிலே வாசிக்கிறோம். ஆக உண்மையான விடுதலை, உண்மையான தயவு இந்த தேவன் மாத்திரம்தான் கொடுப்பார் என்பதிலே எல்லளவும் சந்தேகம் கிடையாது. வானத்தின் கீழும் பூமியின் மேலும் சகல அதிகாரமும் அவருக்கு மாத்திரம்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னையும் உங்களையும் விடுதலையாக்க, என்னையும் உங்களையும் ரட்சிக்க அவர் நாமமே அல்லாமல், இயேசுவின் நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் இல்லை. எனக்கு விடுதலை தருகிற நாமம் இயேசுவின் நாமம். எனக்கு வெற்றியை தருகிற நாமம் இயேசுவின் நாமம். எனக்கு நிம்மதி தருகிற நாமம் இயேசுவின் நாமம். என்னுடைய வாழ்க்கையில் எல்லா போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் பாடுகளையும் உபத்திரவங்களையும் நீக்குகிற நாமம், நிவர்த்தி செய்கிற நாமம் இந்த இயேசுவின் நாமம் மாத்திரம்தான். ஆக இந்த நாமத்தை அறியாமல், இந்த நாமத்தில் தான் உண்மையான விடுதலையும் தயவும் எனக்கும் உங்களுக்கும் இருக்குது என்று தெரியாமல் இன்றைக்கு அநேகர் பலவிதமாய் பல காரியங்களை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நம்ம அதை தான் பார்க்க போறோம். சொல்லலாம், the true freedom is found only in Christ. இயேசுவில் மாத்திரம்தான், கிறிஸ்துவில் மாத்திரம்தான் எனக்கு உண்மையான விடுதலை, உண்மையான தயவு. வேற எங்கேயும் இல்லை, வேற யார் இடத்திலும் இல்லை, வேற எந்த மடத்திலும் அல்ல. ரோமர் 8:2 வசனம் சொல்லுகிறது, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலையாக்கிற்றே. ஆக கிறிஸ்துவில் மாத்திரம்தான் எனக்கு முழுமையான விடுதலை என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு என் செய்தியின் முதல் காரியம் Freedom From sin, பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை இந்த இயேசுவில் மாத்திரம்தான், வேறொருவராலும் கொடுக்க முடியாது. பாவத்திலிருந்து ரட்சிப்பு, விடுதலை இந்த இயேசு மாத்திரம்தான் கொடுக்க முடியும். நாம் இனி பாவத்துக்கு ஊழியம் செய்யாதபடிக்கு பாவ சரீரம் ஒழிந்து போகும் பொருட்டாக நம்முடைய பழைய மனுஷன் அவரோடே கூட சிலுவையில் அறையப்பட்டதென்று அறிந்திருக்கிறோம். நான் பாவத்திற்காக பாவத்தில் நிலை கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தா பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இங்கே சொல்லுகிறார் பாருங்க, ரோமர் 8:2 சொல்றாரு, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம். எந்த பிரமாணம்? கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளிலிருந்து பிரமாணத்தின் என்று விடுதலையாக்கிற்று. அப்ப யாருங்க என்னை உங்களை விடுதலையாக்குறது? பாவத்திலிருந்து விடுதலையாக்குகிறது யாரு? இந்த இயேசு மாத்திரம்தான், இந்த கிறிஸ்து மாத்திரம்தான். ஹல்லேலூயா. அதை தாங்க நானும் நீங்களும் கொண்டாடணும் இந்த நாளிலே. ஹல்லேலூயா. என்னை விடுதலையாக்கி இருக்கிறார். நான் பாவத்தில் கூனி குறுகி போயிருந்தேன். நான் பாவம் செய்து அசிங்கம் பட்டு மோசத்திலும் மோசமாய் நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். என்னை விடுதலையாக்கினது அவர்தாங்க. கவனிங்க, பாருங்க, from sin and shame to holiness, பாவத்திலிருந்தும் அவமானத்திலிருந்தும் என்னை பரிசுத்தத்திற்கு நேராக நடத்தினது இந்த இயேசு தான். ஏங்க, நான் பாவம் செய்து எவ்வளவு மோசத்திலும் அவமானத்திலும் என்னை யாரும் ஏற்றுக்கொள்ளாத போது, என்னை பார்க்கும்போது அநேகர் என்னை இழிவாய் பார்த்திருக்கிறார்கள், என்னை அசிங்கமாய் பார்த்திருக்கிறார்கள். நான் உளையான சேற்றிலே விழுந்திருக்கும் போது என்னை தொடக்கூட அருகதையற்றவன் என்று சொல்லி, எனக்கு தகுதி இல்லாதவன் என்று சொல்லி, என் பாவத்தை சொல்லி சொல்லி, என் பாவங்களை சொல்லி சொல்லி, நினைத்து நினைத்து இன்றைக்கு வரைக்கும் அநேகர் என்னை அங்கேயே வைத்திருக்கிறார்கள். இன்னும் உளையான சேற்றிலேயே வைத்திருக்கிறார்கள். இன்னும் சிக்கிக் கொண்டிருக்கிற அதே நிலையிலே மனுஷர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் அதை நினைத்து நான் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. காரணம், என்னுடைய பாவத்தையும் என்னுடைய அவமானத்தையும் என் கிறிஸ்து கழுவி விட்டார். ஹல்லேலூயா. என் கிறிஸ்து கழுவி விட்டாருங்க. நான் ஒரு நாள் சொன்னேன், எங்க பாருங்க, இவ ஒருத்தர் பாவத்தில் விழுந்திருக்கிறாங்க. இந்த பாவத்தில் விழுந்திருக்கிறவங்கள மனுஷன் ஒருவேளை தூக்க போனான்னா இப்படிதான் தூக்குவான். அவன் மேல கரை பட்டுக்காத மாதிரி தூக்குவான். அவன் மேல எந்த ஒரு கரை ஆகாத மாதிரி மெதுவா சரிப்பா அப்படின்னு தூக்குவான். ஆனா என் கர்த்தர் மார்போடு அணைத்தவராய், நான் தொலைந்து போனவன் தான், நான் தூரம் போனவன் தான், நான் பாவம் செய்தவன் தான், நான் இச்சையில் விழுந்தவன் தான். அதனால எத்தனை அவமானங்கள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை கண்ணீர்கள், அதிலே ஒடுங்கி ஒடுங்கி தாழ்வு மனப்பான்மையில் நான் செத்து கொண்டிருந்த போது என் கர்த்தர் ஒருவரே என்னை கரம் நீட்டி தூக்கினவர். ஹல்லேலூயா. என்னை பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். From sin and shame to holiness. பாவத்திலிருந்து விடுதலை கொடுத்து சும்மா அங்கே அனாதை விட்டுடல, பரிசுத்தத்திற்கு நேராக என்னை உங்களை நடத்துகிறார். ஹல்லேலூயா. இதுதாங்க விடுதலை, இதுதான் விடுதலை. சும்மா தூக்கி ரோட்ல விட்டுட்டு சரி நீ பாட்டுக்கு போப்பா அப்படின்னு சொல்லல, என்னை சொந்த ரத்தத்தினால் கழுவி எடுத்தார். கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா. தன்னுடைய சொந்த ரத்தத்தினால், கடைசி சொட்டு ரத்தத்தினாலும் என்னையும் உங்களையும் கழுவி எடுத்திருக்கிறார். கழுவி எடுத்திருக்கிறார். பரிசுத்தத்திற்கு நேராக நடத்தி இருக்கிறார். எனக்கு ஒரு பேரை கொடுத்திருக்கிறார், நீதிமான். எனக்கு ஒரு பேரை கொடுத்திருக்கிறார், அவருடைய பிள்ளை என்று சொல்லி. ஹல்லேலூயா. இதுதாங்க விடுதலை. இந்த விடுதலை தான் நம்ம கொண்டாடணும். இதை கொண்டாட மாட்டிருக்கிறோம் நம்ம, இதை துதிக்க மாட்டிருக்கிறோம் நம்ம, இதை சொல்ல மாட்டிருக்கிறோம் நம்ம. ஐயோ, நான் சில சமயத்தில், எவ்வளோ சமயத்தில் கர்த்தர் எனக்கு செஞ்சதெல்லாம் நினைச்சு பார்க்காமலேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன், யோசிச்சு பார்க்காமலே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அதை குறித்து இவ்வளவு மோசத்தில் மோசமாய் இருந்த என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கிறாரே என்கிறதான அந்த உணர்வு இல்லாதவனாகவே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.